கேகய தேசம், அதாவது பரதனுடைய தாய் கைகேயி, அவள் பிறந்தது கேகய தேசத்திலே. அவளுடைய தமயன் யுதாஜித் என்று இருந்தான். அந்த யுதாஜித்தை காண்பதற்காகத்தான் பரதனும் சத்ருகனும் புறப்பட்டு கேகய தேசம் சென்றிருந்தார்கள். அப்போதுதான் இதெல்லாம் நடந்தது. 12 வயசு இருக்கும் போது ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஊர்மிளை எல்லாருக்கும் கல்யாணம் நடந்தது. அதற்கு பிறகு 12 ஆண்டுகள் அயோத்தியிலே ஆனந்தமாக எல்லாரும் வசித்தார்கள். அதில் ஏதோ ஒரு கட்டத்தில் நடுவிலே தான் பரதனும் சத்ருகனும் புறப்பட்டு கேகய தேசத்துக்கு சென்று விட்டார்கள். அங்கு சில மாதங்களோ சில ஆண்டுகளோ இருந்து வந்தார்கள். அப்பதான் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் தசரதன் ஆசைப்பட மக்களும் ஒத்துக்கொள்ள மந்தரை கலக்கினாள், கைகேயி கலங்கினாள், வரங்களை பிரார்த்தித்தாள். தவிர்க்க முடியாமல் வரங்களையும் தசரதன் கொடுத்தான். ராமன் புறப்பட்டு சென்று விட்டார். இதுதான் இந்த பக்கம் நடந்திருப்பது. இது எதுவுமே பரதனுக்கு தெரியாது. அவர் ஆனந்தமாக கேகய தேசத்திலே இருக்கிறார். அங்கிருந்து தொடங்கி பார்க்க வேண்டும். பரதனுடைய பெருமை, அவனுடைய தன்மை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் யார், பரதன் என்றால் யார்னு தெரியணும்னால் அந்த இடத்துல கதையை பார்க்க துவங்க வேண்டும். பரதன் ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருக்கிறார். திடீர்னு என்னமோ கோரமான கனவுகளை காணுகிறார். தன்னுடைய தகப்பனார் பெரிய மலை உச்சிலிருந்து தலகுப்புற கீழே விழுந்து, கீழே ஒரு கோமயம் நிறைந்த ஒரு குளம், அதற்குள்ளே விழுவது போல ஒரு காட்சியை கண்டான். அதற்கு பிறகு அவர் எண்ணெயை எடுத்து தன்னுடைய வாய் முழுக்க குடித்து குடித்து ஒரு எண்ணெய் கொப்பரைக்குள்ளே அவர் இருப்பது போல ஒரு காட்சியை கண்டான். இதை போல அமங்கலமான பல பல காட்சிகள் பார்த்து வேர்த்து கொண்டு பாதி இரவிலே எழுந்து நின்றான். சுத்தி இருப்பவர்களெல்லாம் ஆறுதல் சொல்லி அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, ஏதோ தவறான ஒரு சொப்பனமாக இருக்கும்னு சொல்லி தள்ளிவிட்டார்கள். ஆனா அதே நாள்தான் அயோத்தியிலிருந்து ஒரு 7 தூதர்கள் கேகய தேசத்தை வந்து அடைந்தார்கள். வசிஷ்டர் அனுப்பி வச்சிருந்தார். ஏன்னா தசரதன் மாண்டு போனான், ராமன் புறப்பட்டு காட்டுக்கு போய்விட்டார், ராஜ்யத்தில் ராஜாவே இல்லை. யாரான் ஒருவர் பட்டத்தில் இருந்தால் தானே பக்கத்து தேசத்து அரசர்கள் படையெடுக்காமல் இருப்பார்கள். அராஜகம் அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, என்ன அராஜகம்னா ஏதோ பண்ணக்கூடாத ஒண்ணுன்னு சொல்றோம். ராஜா இல்லாத நிலைக்குத்தான் அராஜகம்னு பெயர். ராஜா இல்லாத நிலை என்ன ஆகும்? அவரவர்கள் தங்கள் இஷ்டப்படி நடந்து கொள்வார்கள். மக்களுக்கும் ஒரு தண்டனை பயம் இருக்காது. அயல் நாட்டவர்களுக்கும் இவர்களுக்கு ரட்சிப்பதற்கு ஆள் இல்லை, படையெடுக்கலாம்ங்கிற எண்ணம் வரப்போகிறது. அதனால உடனடியாக ராஜா வேண்டும், பரதன் வர வேண்டும் என்பதற்காக வசிஷ்டர் தூதர்களை அனுப்பினார். அவர்கள் விரைந்து கேகய தேசம் வந்து செய்தி சொன்னார்கள். பரதனுக்கு இவர்கள் வரப்போகிறார்கள்னு தெரியாது.
உடனடியாக புறப்பட்டு அயோத்திக்கு வர வேண்டும்னு தூதர்கள் சொன்னார்கள். இவனுக்கு ஏற்கனவே சொப்னம் கண்டதுல பயம், ஏதோ நம்ம தகப்பனாருக்கு காலம் சரியில்லைன்னு தோணித்து இவர்களும் அவசரமாக அழைக்கிறார்கள். ஆனா அவர்கள் என்ன விஷயம்னு சொல்லவே இல்லை. வசிஷ்டர் வர சொன்னார் அப்படின்னு உடனே நம்மளா இருந்தா முதல்ல கைபேசி போட்டு கொடுங்கோ, என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியணும், சொன்னதுக்கு அப்புறம் தான் புறப்படுவேன்னு சொல்லியிருக்கோம். பரதனுக்கு அதெல்லாம் அந்த ராஜகுமாரன் நாம சொன்னா யார் கேட்க போகிறார்கள்? பரதன் சொன்னால் செய்தி சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனா வசிஷ்டரிடத்தில் இருந்த கௌரவம், அவர் சொன்னா சரியாத்தான் இருக்கும். தந்தை சொல்ல கூட அவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்காது. வசிஷ்டர் குரு அல்லவா, அவர் சொன்னதுக்காக சரி புறப்படுவோம்னு வந்தார். ஆனா மனசு துடிக்கிறது. பெரிய சேனை, பரதன் இங்கிருந்து அரசுகுமாரன் கேகே தேசத்துக்கு போகிறான்னா தனியா அனுப்ப மாட்டார்கள், அவனுக்கென்று ஒரு சேனை போயிருக்குமோ இல்லையோ, அந்த சேனையோடு புறப்பட்டு திரும்ப அயோத்திக்கு வந்தால் மறுபடியும் நேரமாகும். அதனால சேனையெல்லாம் நீங்க மெதுவாக வாருங்கோள்னு சொல்லிவிட்டு தான் குதிரையில் ஏறிக்கொண்டு வேகமா பரதன் சத்ருக்னன் ஒரு சில தூதர்கள் மட்டும் அவசரமாக அயோத்திக்கு வருகிறார்கள். வரும்பொழுதே ஊரினுடைய வெளிப்புறங்களை எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறான். எங்குமே சோபை இல்லை, யாரும் பேசிக்கொள்ளவில்லை, எங்கும் மௌனம், எந்த சத்தமுமே இல்லை, ஒரு ஆரவாரம், விளையாட்டு, ஒரு திருவிழா எதுவுமே நடக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் மக்கள் கவிழ்தலை இட்டு கொண்டு கவலையோடு இருந்தார்கள். இதைத்தான் உள்ள வரும்போதே பார்க்கிறார். அயோத்தியாயாம் புரா சப்தஹா ஸ்ரூயதே துமுலோ மகான் சமந்தான் நரநாரேணாம் தமத்ய ந ஸ்ருணோம்யஹம் உத்யானானிஹி சாயான்ஹே கிரீடித்வா உபரதைர் நரைஹி சமந்தாத் விப்ரதாவத்பிஹி பிரகாசந்தே மமான்யதா. சத்ருகனிடத்துல பேசிக்கொண்டே வருகிறார். சத்ருகனா, இந்த பூங்காவில் எப்ப பார்த்தாலும் குழந்தைகள் விளையாடி கொண்டே இருப்பார்களே, பெரியோர்கள் எல்லாம் அந்த காலத்திலே இந்த நடைப்பயிற்சி எல்லாம் சாயங்காலம் காத்தால போவா போல் இருக்கு, இங்க பெரியோர்கள் எல்லாம் ஆங்காங்க அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்களே, இங்கு ஒருத்தரையுமே காணுமே, இங்க பெண்கள் நாட்டியம் ஆடுவார்களே, யாரையுமே காணுமே, ஏன் அயோத்தி பட்டணம் இப்படி இருக்கிறது என்று வரிசையா பேசிக்கொண்டே வருகிறார். ஏதோ சரியில்லை அவர் தெரியறது. முன் காலத்தில் ஒரு அரசன் இறந்து போனால் ஊர் எப்படி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கார். அவர் பார்த்தது கிடையாது. இவ அப்பா தான் 60,000 ஆண்டுகள் ஆட்சி பண்ணிருக்காரு, அதுக்கு முன்னிருந்த அரசனை யாருமே பார்த்திருக்கவே முடியாது. ஆனா ஒரு அரசன் மாண்டு போனால் ஊர் எப்படி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறான் பரதன். அதை போல அடையாளங்கள் எல்லாம் நான் காண்கிறேன், எனக்கு என்னமோ மனதுக்கு கவலையாக இருக்கிறதுன்னு விரைந்து செல்லுகிறார். கம்பர் தெரிவிக்கிறார், நகை இழந்தன வாழ்முகம் நாரகிர் புகை இழந்தன மாளிகை பொங்கு. மக்கள் யாருமே நகை இழந்தன, புன்னகை, நகைனா போட்டுக்கிற ஆபரண நகை கிடையாது, புன்னகை. யார் முகத்திலுமே சிரிப்பு இல்லை, எந்த வீட்டிலுமே அகிர் புகை, இந்த நல்ல நறுமண பதார்த்தங்களை எல்லாம் யாரும் வைத்துக் கொள்ளவில்லை. சிகை இழந்தன தீவிகை தேமலர் தொகை இழந்தன தோகையர் ஓதியே. பெண்கள் எல்லாம் புஷ்பமே சூட்டிக் கொள்ளவில்லை. விளக்குகள்ல சிகை, அதுல இருக்கிற ஜுவாலையே காண விளக்குகள் எல்லாம் அணைந்து போயிருக்கின்றன. என்ன நடந்ததுன்னு தெரியவில்லை என்று சொல்லிக்கொண்டு உள்ளே நுழைகிறான். நேர தசரதனுடைய பவனத்துக்குத்தான் சென்றார். தந்தையாரை பார்க்க வேண்டும், நாடு ஏன் இப்படி இருக்கிறதுன்னு கேட்க வேண்டும் என்பதுக்காக தசரதனுடைய பவனத்துக்கு போனால் அங்கு தசரதனை காணும். சரி, எங்க போயிருப்பார்? கண்டிப்பா கைகேயி பவனத்துலதான் இருப்பார்னு பரதனுக்கு தெரியும். ஏன்னா தனக்கு பல மனைவிமார்கள் இருந்தாலும் தசரதனுக்கு ரொம்ப பிரியமான மனைவி கைகேயி தானம். கௌசல்யை பட்டத்து மகிஷி, அவனுடைய பட்டம் இக்ஷ்வாகு வம்சத்துல பிரதான மகிஷியாக ராணியாக இருப்பதற்கு எல்லா தகுதியும் கௌசல்யை படைத்தவள். கைகேயி இரண்டாவது மனைவி, ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கொண்ட மனைவி. அதனால அவரிடத்துல பிரியம் அதிகம். ராஜா பெரிய சபையில் இல்லை என்றால் உடனே கைகேயினுடைய அரண்மனையில் தான் இருப்பார் என்று தெரிந்து கொண்டான் பரதன். நேர கைகேயியை பார்க்க போனார். போன உடனே கைகேயினிடத்துல போய் கேட்கிறான். யா கதிஹி சர்வபூதானாம் தாம் கதிம் தே பிதா கதஹ ராஜா மகாத்மா தேஜஸ்வி யாயஜூகா சதாம் கதிஹி. பரதன் நேர போய், தாயே ஏன் ஊர் இப்படி இருக்கிறது? தந்தை தன்னுடைய மாளிகையில் இல்லையே, இங்கு இருக்கிறாரா, தந்தை நலமா என்று முதல் கேள்வி பரதன் கேட்கிறான். அப்ப அவள் முகத்துல கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் தெரிவிக்கிறாள், எல்லா வயதானவர்களும் எந்த கதியை அடைய வேண்டுமோ பரதா, அந்த கதியை உன் தந்தையாரும் அடைந்து விட்டார். யாராக இருந்தாலும் ஒரு நாள், கண்ணன் கீதையில உபதேசம் பண்றாரு, ஆத்மா நித்தியமானது, உடல் அழியக்கூடியது, அதனால யாருக்காகவும் சோகப்படாதேன்னு பகவத்கீதையில உபதேசம். அதை போல இப்ப கைகேயி பண்றா, உன் தகப்பனார் மரித்ததற்காக கவலைப்படாதே பரதா, நீதான் அடுத்தது அரசாள வேண்டும். உத்திஷ்டோத்திஷ்ட கிம்சேஷே ராஜன் அத்திர மகாசேஷாகா என்று தெரிவிக்கிறார். ராஜன் என்று முதல் முதலிலே பரதனை அப்போதுதான் கைகேயி அழைக்கிறாள். பரதனுக்கு தந்தை மரணமடைந்தார்னு கேள்விப்பட்ட உடனேவே ரொம்ப வருத்தம், தலையிலே விழுது புரண்டு அழுது கொண்டிருக்கிறார். எவ்வளவெல்லாம் பார்த்து வளர்த்தார். பரதனுக்கு தசரதனுடைய பிரீதியும் உண்டு, ராமனுடைய ஒரு பிரீதியும் உண்டு. பொதுவா ஒரு மூத்த குழந்தை இருக்குன்னால் தாயும் தந்தையும் அந்த மூத்த குழந்தையை ரொம்ப பாதுகாத்து செல்லம் கொடுத்து வளர்ப்பா. அடுத்து ஒரு குழந்தை பிறக்குமோ இல்லையோ, அந்த குழந்தைக்கு 2 மடங்கு செல்லம் கொடுப்பா. ஏன்னா தாய் தந்தையாரும் செல்லம் கொடுப்பா, அந்த முதல்ல பிறந்த குழந்தையும் பார்த்து பார்த்து வளர்க்குமோ இல்லையோ, அதை போல ராமனுக்கு பரதனிடத்துல நிறைய ஆசை உண்டு. தசரதன் பாதி பார்த்து பாரான் பரதனை, அவனுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து செய்து கொடுப்பார். ஆனா கிட்டக்கையே இருந்து பரதனுக்கு ஒவ்வொரு க்ஷணமும் வேண்டியதை செய்து கொடுப்பவர் ராமன் தான். அப்ப தன்னுடைய தகப்பனார் மரித்தார்னு சொன்ன உடனே அதை அவனால் தாங்க முடியவில்லை. பூமியில விழுது புரண்டான், அழுதான். ஆனா அழுது கொண்டிருக்கும் போது இவ அடுத்த வார்த்தை சொல்றா, உத்திஷ்டோத்திஷ்ட கிம்சேஷே ராஜன், அரசே நீ இதை போல் அழாதே எழுந்திரு என்று கைகேயினுடைய அடுத்த வார்த்தை. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறதுன்னு சொல்லுவோம் இல்லையோ, ஏற்கனவே தகப்பனார் மரித்தார்னு சொல்லி மனக்கவலையில் இருப்பவனை பார்த்து ராஜா என்று ஒரு வார்த்தையை கைகேயி சொன்னாள். அதை கேட்டதும் தான் பரதனுக்கு பொறுக்கவே முடியவில்லை. நான் எப்படி அரசனாக இருக்க முடியும்? என் தந்தையார் அரசனாக தசரதன் சக்கரவர்த்தி இருந்தார், அவர் மரித்தார் என்றால் அடுத்தது ராமன் தானே அரசனாக இருக்க வேண்டும். என்னை ஏன் அரசன் என்று சொல்லுகிறாய்? நான் உடனே ராமனை காண வேண்டும் என்று பரதன் பிரார்த்திக்கிறார். எந்தையும் யாயும் எம்பிரானும் எம்முனும் அந்தமில் வந்தமில் வனக்கு எனக்கு இராமநாதலால் வந்தனை அவன் கடல் வைத்தியோதலால் சிந்தை வெல்கொடும் துயர் நீங்களாது என்று பரதன் சொல்றார். சரி, என் தகப்பனார் தான் மரித்து விட்டார். அப்ப எனக்கு தகப்பனார், எனக்கு அண்ணா, எனக்கு சுவாமி, எனக்கு அனைத்து விதமான உறவும் ராமன் தான். தசரதன் இருக்கும் போதும் ராமனைத்தான் தசரதனை போல தகப்பனாராக பகவான் பரதன் நினைப்பானான். இப்ப தசரதன் இல்லை என்றால் எம் தலைவன் எந்தையும் யாயும் எம்பிரானும் எம் முனும். எம்பிரான்னு சொன்னா எனக்கு சுவாமி, எம் முன் அப்படின்னா எனக்கு அண்ணா, முன் பிறந்தவனான ஜேஷ்ட பராதா, எந்தை யாய் எனக்கு தந்தையும் தாயும் அனைத்தும் அந்த ராமன்தான். சேலை கண்ணியரும் பெரும் செல்வமும் நன் மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். நமக்கெல்லாம் தாய் தந்தை அண்ணா தம்பி அக்கா எல்லாம் சொல்றோமோ இல்லையோ, இந்த உறவுகள் எல்லாம் ஒரு ஒரு பிறவிக்கு மட்டும் இருக்கக்கூடிய உறவுகள். அடியனுக்கு ஒருத்தர தந்தைன்னு சொல்றேன்னால் இந்த பிறவியில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு அவருக்கு அடியனுக்கும் தொடர்பு இருக்கலாம். ஒருத்தர மனைவின்னு சொல்றேன்னால் இந்த பிறவியில் ஒரு 70 ஆண்டுகளுக்கு அவருக்கு நமக்கும் தொடர்பு இருக்கலாம். பிள்ளையோ பெண்ணோ தாத்தாவோ பாட்டியோ யாராக இருந்தாலும் இந்த பிறவியில் தாத்தா பாட்டி. அடியேன் போன பிறவி எடுத்து கண்டிப்பா எடுத்திருக்கோம் இல்லையோ, எல்லாருமே இதற்கு முன்னால் எண்ணிறந்த பிறவிகளை எடுத்துள்ளோம். அடியேன் கடந்த பிறவி பிறந்திருந்த போது இப்போது அடியனுக்கு இருக்கும் உறவினர் அடியனுக்கு உறவினரா இருந்திருப்பாரானால் இப்படி வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா உலகத்தில் எண்ணிறந்த ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். அந்த ஆத்மாக்கள் இப்படி அப்படி மாறிண்டே இருப்பாளாம். அழகா ஒரு எடுத்துக்காட்டு சொல்வதுண்டு. பதரீகாசிரமம், ஹிமாச்சலத்துக்கு மேல பதரீகாசிரமம் சேவிக்க போறோம் இல்லையோ, அங்கிருந்து கீழே பாகீரதி அலக்கநந்தான்னு நதி ஓடி வரும், கங்கை ஆறு ஓடி வருகிறது. அங்க மேல இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டுவாளாம். வெட்டி அதை கீழே பூமிக்கு சமதளத்துக்கு கொண்டு வர வேண்டும், ஹரித்வாரத்துக்கு கொண்டு வர வேண்டும் வச்சுங்களேன். அதுக்கு நிறைய செலவாகும் இல்லையோ. பெரிய பெரிய மரக்கட்டை, ஒரு மரத்தை வெட்டினா அதுவே ஒரு 200 அடி உயரம் இருக்கும். அதை எடுத்து ஒரு வண்டியில ஏத்தணும். அந்த வண்டிக்கு எரிவாயு எல்லாம் போட்டு கீழே கொண்டு வரணும். கொண்டு வந்து அதை இறக்கி வைக்க வேண்டும். இவ்வளவு கஷ்டப்படணுமோ இல்லையோ. இதெல்லாம் பண்ணவே மாட்டாளாம். கங்கை தான் இலவசமா ஓடி வருகிறாளே, அந்த பெரிய மரத்தை வெட்டி கங்கையில தூக்கி அந்த கட்டையை போட்டுடுவாளாம். ஒரு 100 கட்டைகள் எடுத்து கங்கையில போடுறோம்னு வச்சுங்கோ, அது அப்படியே கங்கையினுடைய போக்கோட ஓடிண்டு வரும். அதுல நீர்வீழ்ச்சி இருக்கலாம், பாறை இருக்கலாம், என்னென்னவோ இருக்கலாம். அது எல்லாத்தையும் தாண்டி அந்த மரக்கட்டைகள் ஜாகிரதையா கீழே வந்து சேர்ந்துடும். கீழே ஹரித்வாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு குச்சியாட்டம் போட்டு ஒரு வலையை போட்டு அதை எடுத்துட்டா மேலிருந்து கீழே அவர் கொண்டு வர செலவு நமக்கு கிடையாது பாருங்க. நதியினுடைய வேகத்துல ஆனந்தமா வந்துவிட போகின்றன. அப்போது பார்த்தோம் என்றால் ஒரு 10 கட்டைகள் இருக்குன்னு சொல்லுங்க தண்ணீரிலே. முதல்ல ஒரு 2 மைல் தூரத்துக்கு இந்த பக்கம் ஒரு 4 கட்டை மிதந்துட்டு இருக்கும், சேர்ந்து போகும். இந்த பக்கம் ஒரு 6 கட்டைகள் சேர்ந்து மிதந்து போகும். திடீர்னு ஒரு நீர்வீழ்ச்சி அருவி வரும். அருவி வந்ததுன்னா இந்த பக்கம் இருக்கிற ஒரு 2 கட்டை தாவி இந்த பக்கம் போயிடும்.
இங்கிருந்து ஒரு 3 கட்ட தாவி இந்த பக்கம் வந்துடும். அடுத்த ஒரு 5 மைலுக்கு இதே போல போகும். அப்புறம் ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறையில மோதி கட்டைகள் எல்லாம் மறுபடியும் மாறி போய் இங்கிருந்து ஒரு 4 இங்க வரும், இங்கிருந்து ஒரு 2 அந்த பக்கம் போகும். இப்ப வேற மாதிரி ஒரு கூட்டு. இத போல மாறி மாறி கட்டைகள் கீழே வருமோ இல்லையோ, அதை போலத்தான் உனக்கு இருக்கிற உறவுகள்னு பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த பிறவியில யாரோ ஒரு ஆத்மா அடியனுக்கு தாய், தந்தை, மனைவி, குழந்தை எல்லாமே. போன பிறவியில வேற யாரோ, அதுக்கு முன் பிறவியில வேற யாரோ, அடுத்த பிறவியில வேற யாரோ. அப்ப எந்த ஒரு உறவை எடுத்துக்கொண்டாலும் அது நீடித்த உறவாக இருக்கவே முடியாது. இந்த ஆத்மாவுக்கு இவர்தான் தந்தை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆத்மாவுக்கு முதல்ல பிறப்பு என்பதே கிடையாது. ஆத்மா உண்டாக்கப்படுவதே கிடையாது. ஒரு உடலை எடுத்துக்கொள்ளுகிறார், அந்த உடலுக்கு ஒரு தந்தை காரணம். ஒரு உடலை எடுத்துக்கொண்டால் அதற்கு ஒரு தாய் காரணமே தவிர ஆத்மாவுக்கு யாருமே காரணமும் கிடையாது. ஆத்மாவுக்கு மனைவியும் கிடையாது, ஆத்மாவுக்கு குழந்தையும் கிடையாது. அப்ப யாரோடும் நமக்கு நிரந்தரமான தொடர்பே இல்லை. ஆனால் ஒருத்தரோடு கூட மட்டும் நமக்கு எல்லா விதமான தொடர்பும் உண்டு. தந்தைன்னு சொன்னா என்ன பண்ணணும்? நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும். தாய்ன்னு சொன்னா பிடிச்சதை எல்லாம் பார்த்து பண்ணி கொடுக்கணும். நண்பன்னு சொன்னா ஏதோ ஒரு துன்பம் வரும்போது உதவிக்கு வர வேண்டும். அண்ணா தம்பின்னு சொன்னால் தோளோடு தோள் நின்று நமக்கு உதவ வேண்டும். இந்த பண்புகள் இருக்கும் இல்லையோ, இந்த எல்லா பண்புகளையுமே பகவான் ஒருவரிடத்துல பார்க்கலாம். எனக்கு நல்லது வேணுமா? ஒவ்வொரு ஜென்மத்திலும் பகவான் தான் செய்து கொடுக்கிறார். எனக்கு பிடிச்சதை கொடுக்கணுமா? ஒவ்வொரு ஜென்மத்திலும் பகவான் தான் செய்து கொடுக்கிறார். அப்ப ஒவ்வொரு பிறவியில் வரும் உறவுகளை விட எல்லா பிறவிகளிலும் பகவான் நமக்கு ரட்சகனாக இருக்கிறாரோ இல்லையோ, அதனால தான் அவரை மட்டும் உறவாக கொள்ள வேண்டும்னு சொல்லுகிறார்கள். ஆழ்வாருடைய பாசுரம், சேலை கண்ணியரும் பெரும் செல்வமும் நன் மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே. பகவானையே தான் தந்தையாகவும் தாயாகவும் செல்வமாகவும் மக்களாகவும் அனைத்துமாகவும் கொள்ள வேண்டும். கொண்டு விட்டால் ஏமாற்றமும் கிடையாது, கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைத்தும் விடும். பகவானோடு நிரந்தரமான தொடர்பு. நமக்கு அப்பப்ப வரக்கூடிய தொடர்பு இருப்பவரோ பற்றி கொள்ள வேண்டுமா, இல்ல நிரந்தரமான பிரிக்க முடியாத தொடர்பு இருக்கிற பற்றிக்கணுமா? பகவானை பற்றி கொண்டோம் என்றால் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும், இப்ப நமக்கு ஒரு ஏதோ இந்த காலத்துல அதுவும் முக்கியமா சொல்லலாமோ இல்லையோ, உடம்புல ஒரு வியாதி, காது வலிக்கிறது சுவாமி அப்படின்னால், அப்படியா அதுக்கு இந்த மருத்துவர் இடத்துல போகணும். இல்லை இங்கே ஒரு மருத்துவர் பக்கத்துல இருக்காரு என்ன, அவர் முட்டியை மட்டும்தான் பார்ப்பார், அவர் காதெல்லாம் பார்க்க மாட்டார். காது வேணும்னா இந்த மருத்துவர்கிட்ட போங்கோ, தலைக்கு பார்க்கணும்னா இவர்கிட்ட போங்கோ, மூக்கு வேணும்னா இவர்கிட்ட பாங்கோ. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் வரல, இடது காதுக்கு தனியா ஒரு மருத்துவர், வலது காதுக்கு தனியா ஒரு மருத்துவர் என்று மட்டும் பிரிச்சுக்கல, அதனிடத்தே சேர்த்து ஒத்தரே பார்த்துடுறார். அதை போல இந்த பிறவியில நல்லது வேணுமா, இந்த தேவதை காலில் விடு.
அடுத்த பிறவியில நல்லது வேணுமா, இன்னொரு தேவத்தை காலில் விழு. இன்னொரு பிறவியில வேற ஒரு சொர்க்கம் வேணுமா, மூணாவது ஒரு தேவத்தை காலில் விழுன்னு சொன்னால் நமக்கு ஒரு தொடர்ச்சியே இருக்காது. ஆனா எளிமையா ஒரே ஒரு வார்த்தை வச்சுக்கலாம் பாருங்க. எந்த பிறவியாக இருந்தாலும், எந்த ஒரு பொருளை நாம் ஆசைப்பட்டாலும், அதற்கு எந்த தடை இருந்தாலும் பகவானை பற்றலாம். ஒரு வார்த்தை சொன்னா போறாதா? ஆபதாம் அபகர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம் என்று ராமனை பத்தி சொல்றோம். ஆபதாம் அபகர்த்தாரம், எந்த ஆபத்துன்னு ஒரு வார்த்தையே இல்லை. எந்த ஆபத்தாக இருந்தாலும் ராமன் போக்கி கொடுப்பார். தாத்தாரம் சர்வ சம்பதாம், மோட்சம் கேட்டா மட்டும்தான் கொடுப்பார்னு ஸ்லோகத்துல இல்ல. எந்த செல்வத்தை சம்பத்தை கேட்டாலும் பகவான் வழங்குகிறார். ஏன் இப்படி செய்கிறார்? இப்படி யாரான ஊர்ல இருப்பாளா சுவாமி, இது என்ன ஏமாளி ஆட்டம் இருக்கு, எதை கேட்டாலும் கொடுப்பாராம், என்ன கஷ்டம் வந்தாலும் போக்குவாராம், இதெல்லாம் அவர் ஏன் எனக்கு செய்கிறார் என்றால் உறவு இருக்கு, உறவை பிரிக்கவே முடியாது. உந்த எச்சைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் என்று ஆண்டாள் திருப்பாவையில பாடுறாளோ இல்லையோ. பகவான் நினைச்சாலும் இந்த உறவை வெட்டிக்க முடியாது, நாம நினைச்சாலும் இந்த உறவை வெட்டி கொள்ள முடியாது. அப்படி நித்தியமான சம்பந்தம். அதனால பரதன் சொல்றார், எனக்கு எதுவாக இருந்தாலும் ராமன் தான். சரி, தந்தை மரித்து விட்டார் என்பது வருத்தம் தான், ஆனா தந்தை ஸ்தானத்திலிருந்து எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ராமன் தானே செய்து வந்திருக்கிறார். அதனால் எந்தையும் யாயும் எம்பிரானும் எம்முனும் அந்தமில் எனக்கு ராமன் ஆதலால், ராமன் தான் எனக்கு எல்லாம் என்கிறபடியால் சரி அந்த ராமனையாவது தரிசிக்க வேண்டும் என்று பரதனுக்கு ஆசை. சரி அங்க போகலாம்னு போனா அப்பதான் கைகேயி சொல்லுகிறாள், இல்ல பரதா, அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, ராமனை நான் தான் காட்டுக்கு அனுப்பி இருக்கிறேன். அவ முதல்ல நான் தான் அனுப்பிச்சேன்னு சொல்லல, ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் காட்டிலே இருக்கிறார்கள் என்னமோ அவர்களா சுற்றுலா போனது போல கைகேயி சொல்லுகிறா, மூணு பேரும் காட்டில் இருக்கிறார்கள்னு. பரதனுக்கா ஒரே ஆச்சரியம், ஏன் யாரான நாட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டார்களா? ராமர் ஏதாவது தவறு செய்தாரா? அவர் எந்த குற்றமுமே செய்திருக்கவே முடியாதே. பிறர் மனை நோக்கினாரா? பிறர் சொத்த ஆசைப்பட்டாரா? யாராவது வஞ்சிச்சாரா? பொய் சொன்னாரா? இது எதுவுமே ராமன் செய்திருக்கவே முடியாது. அப்ப யாரு நாட்டிலிருந்து ஒதுக்கி வைத்தார்கள்னு பரதன் கேட்டார். அப்ப சொன்னா, நான் தான் கேட்டேன், உன் தகப்பனார் எனக்கு 2 வரங்களை கொடுக்கிறேன்னு சொல்லி இருந்தார். ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு கேள்விப்பட்ட உடனே நான் தான் உனக்காக இந்த காரியத்தை செய்தேன் என்று கைகேயி சொல்றா. துவயா து இதானீம் தர்மஜ்ஞ ராஜத்வம் அவலம்பியதாம் துவத்கிருதேஹி மயா சர்வம் இதம் ஏவம் விதம் கிருதம். கடைசியில ரொம்ப அழகான வார்த்தை பாருங்க. நமக்கு ஒண்ணு பிடிக்கவே பிடிக்கல, அதை ஒருத்தர் நமக்காக, நமக்கு ஒரு ஏதோ ஒரு பொருள் சாப்பிடுற பொருள் நம்ம கசப்பு பிடிக்காதுன்னு வச்சுங்களேன், யாரோ ஒருத்தர் கசப்பா பாகற்காயை பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா, ஆனா அது பிடிக்குமாமே இந்தா சாப்பிடுன்னா, எனக்கு பிடிக்கும்னு நாம தானே சொல்லணும். யாரோ ஒருத்தர் பிடிக்கும்னு சொன்னதை வச்சுட்டு பண்ணா எப்படி? அதை போல கைகை என்ன சொன்னா, துவத்கிருதேகி மயா சர்வம் இதம், நான் இதெல்லாம் யாருக்கா தெரியுமா பண்ணேன்? உன் தந்தையார் மரணம் அடையும்படிக்கு நான் தான் பண்ணேன், அவர் வரம் கொடுக்க வேண்டும்னு நான் தான் பண்ணேன், ராமன் காட்டுக்கு போகணும்னு நான் தான் பண்ணேன், கூட சீதையும் போக வேண்டும்னு நான் தான் ஆக்கினேன், சீதை எந்த ஆபரணங்களையும் தரித்துக் கொள்ள கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். இதெல்லாம் கைகேயி பண்ண வேலை.
சீதைக்கு எந்த தண்டனையும் கிடையாது. ராமன் தானே 14 ஆண்டுகள் காட்டிலே இருக்க வேண்டும். அப்ப தசரதன் ஒரு வேண்டுகோள் வைத்தார். சீதை கூட போறாளோ இல்லையோ, அவள் எந்த அரசு உடைகள்ல தான் இருக்கணும், நன்னா பட்டு வஸ்திரத்தோட தான் இருக்கணும், எல்லா ஆபரணங்களோடும் இருக்கணும். அவருக்கு நன்னா பணிவிடைகள் பண்ண ஒரு 10 தாசிகள், ஒரு 10 பெண்களாவது கூட செல்ல வேண்டும். சீதைக்கு எந்த கவலையும் வரக்கூடாதுன்னு தசரதன் சொல்லுகிறார். அதை சீதையும் மறுத்து விட்டாள், கைகேயும் மறுத்து விட்டாள். சீதை மறுத்ததுக்கு காரணம், கணவனுக்கு எந்த அலங்காரமும் கிடையாது, பணிவிடைக்கு ஆள் கிடையாதுங்கும் போது மனைவி மட்டும் வச்சுக்க முடியுமா? கணவன் பாவம் கிழிஞ்ச வேஷ்டியோடு இருக்கார், மனைவி நன்னா வயிறு அட்டிகள் எல்லாம் போட்டுட்டு இருக்கான்னா பாக்கிறதுக்கு நன்னா இருக்காதோ இல்லையோ. ராமனுக்கு என்ன பாக்கியமோ அதேதான் எனக்கும். அவனுக்கு இன்பம் என்றால் எனக்கு இன்பம், அவனுக்கு துன்பம் என்றால் எனக்கு துன்பம், எனக்கு ஆபரணங்கள் வேண்டாம்னு சீதையும் மறுத்தாள். கைகேயும் அதெல்லாம் கிடையாது, ராமனோட போனா இவளும் அணியக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாள். இந்த எல்லா கேடுகளையும் விளைத்து விட்டு கடைசியில சொன்ன வார்த்தை, எல்லாம் உனக்காகத்தான் பண்ணேன் பரதா, இத்தனை நாளும் நான் இத்தனை தவறையும் பண்ணது உனக்காக என்று ஒரு வார்த்தை சொன்னாள். பரதனுக்கு கோபம் வந்தது. நான் எப்போது இதை பிரார்த்தித்தேன்? உன் பெற்ற மகனுக்கு, நீ பெற்ற மகனுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு கூடவா உனக்கு தெரியாது? நான் எப்படிப்பட்டவன்? ராமனுக்கு நான் தாசன், ராமனை மீறி ஒரு நாளும் நான் நினைத்ததே கிடையாது. அப்ப எனக்கு நல்லது பண்ணுவதாக நினைத்து கொண்டு எனக்கும் தீமை செய்திருக்கிறாய், ஊருக்கும் தீமை செய்திருக்கிறாய், தசரதனுக்கும் நன்மையை கொடுக்கவில்லை, ராமனுக்கும் துன்பத்தை கொடுத்திருக்கிறாய்னு அவனுக்கு ஒரே கோபம். கம்பர் தெரிவிக்கிறார், சூடின மலர்க்கரம் சொல்லின் முன்செலி கூடின புருவங்கள் குனித்து கூத்து நின்று ஆடின உயிர்ப்பினோடு அழல் கொழுந்துகள் ஓடின உமிழ்ந்தன. முதல்ல இதுவரைக்கும் கையை தலைக்கு மேல கூப்பிட்டு இருந்தாராம். தாயை பார்க்க போகும்போது கையை கூப்பிட்டு போகணுமோ இல்லையோ. இந்த செய்தியை கேட்ட உடனே, கைகேயி தான் ராமனை அனுப்பினாள்னு கேட்ட உடனே அந்த வார்த்தை சொல்லும் போதே தலைக்கு மேல இருந்த கை காதை மூடிக்கிறதுக்கு கீழ் வந்துடுத்தான் பரதனுக்கு. அந்த வார்த்தையை அவனால கேட்கவே முடியவில்லை. ராமனை காட்டுக்கு அனுப்பி விட்டாள் என்று, அதுவும் தன்னுடைய தாயே செய்து விட்டாள் என்று.